Matru Kural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணி எம்பிக்களின் கூட்டம் தற்போது நடைபெற்று கொண்டிருக்குது. இதுல பாத்தீங்கன்னா நாடாளுமன்ற குழு தலைவரா முழு மனசோட திரு மோடியை தேர்ந்தெடுத்திருக்காங்க. இத திரு அமித்ஷா முன்மொழிஞ்சிருக்காரு. இதனை தொடர்ந்து பாத்தீங்கன்னா வர ஜூன் ஒன்பதாம் தேதி பதவியேற்க போறாரு திரு narendra modi. ஜூன் ஒன்பதாம் தேதி மாலை ஆறு மணிக்கு குடியரசுத் தலைவர் மாளிகையில பதவியேற்பு விழா நடக்க போகுதுன்னு அதிகாரப்பூர்வமான தகவல் வந்திருக்கு. இதுல முக்கிய விருந்தினர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா நாடாளுமன்ற கட்டிட தொழிலாளர்கள் இருக்காங்களா, அவங்கள இன்வைட் பண்ணிருக்காரு. வந்தே பாரத் மெட்ரோ ரயில் பணிகளை செஞ்ச பணியாளர்களையும், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா துப்புரவு பணியாளர்களையும் திருநங்கைகளையும் முக்கியமா இன்வைட் பண்ணிருக்காரு. அவங்க தான் பாத்தீங்கன்னா விவிஐபி வரிசையில அமரப்படக்கூடிய விருந்தினர்கள்னு அதிகாரப்பூர்வமா திரு narendra modi அழைச்சிருக்காரு. இதுல ஒரு விஷயம் மட்டும் நம்ம யோசிச்சு பார்க்கணும். என்னன்னா, அயோத்தி ராமர் கோயில் கட்டும்பொழுது குடியரசுத் தலைவரை மோடி இன்வைட் பண்ணல. அதே சமயம் பாத்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூல narendra modi உட்கார்ந்துட்டு இருப்பாரு, குடியரசுத் தலைவர் நின்னுகிட்டே பேசுவாங்க. இந்த விஷயம் எல்லாம் ஒரு பெரிய சர்ச்சையாகவே பேசப்பட்டு இருந்தது. நடந்து முடிந்த தேர்தல் பிரச்சாரத்துல கூட பாத்தீங்கன்னா narendra modi மத துவேஷத்தை தூண்டுற மாதிரி பேசினாரு. இதுக்கு எதிர்கட்சிகள் எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அப்படி பேசிட்டு இருந்த narendra modi இப்ப வந்து எனக்கு எல்லா மதமும் சம்மதம், எல்லாரும் எனக்கு ஒண்ணுதான் சொல்லிட்டு அப்படியே பல்ட்டி அடிச்சிருக்காருங்க. மூன்றாவது முறையாக பிரதமரா பதவி ஏற்க போறாரு. இதுல பாத்தீங்கன்னா தெலுங்கு தேசம், ஐக்கிய ஜனதா தளம் கட்சி, முக்கிய அரசியல் தலைவர்கள் எல்லாரும், பிரபலங்கள் கூட சேர்ந்து எல்லாருமே இந்த விழால கலந்துக்க போறாங்க.